இன்று இந்த விழாவுக்கு தலைமை தாங்குகின்ற வணக்கத்துக்குரிய அடிகளார் அவர்களே, பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற எங்கள் அன்புக்குரிய துணைவேந்தர் அவர்களே, என் அன்புக்குரிய பேராயர், முன்னாள் பேராயர், ஓய்வு நிலை பேராயர் கலாநிதி ஜெபநேசன் அவர்களே, அவருக்கும் எனக்கும் உள்ள உறவிலே நான் சொல்லாவிட்டாலும் அதை பற்றி பெருசுபடுத்த மாட்டேன். இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, என் அருகிலே இருக்கிற ஜோன்சன் ராஜ்குமார் அவர்களே, பீடாதிபதி அவர்களே, நூலாசிரியர் அவர்களே, இந்த கிறிஸ்தவ நாகரிகத்துறையின் தலைவர் அவர்களே, உங்கள் அனைவர் சபையிலே இருக்கின்ற பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த வெயில் காலத்திலும் உங்களுடைய இந்த வருகை மிகவும் மனதுக்கு குளிர்ச்சி தருகிறது. இருந்தமிழே உன்னால் இருந்தேன், வானோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என்று உவே சாமிநாத ஐயர் பாடினார். இதனாலே நான் இருந்து பேசுகிறேன் என்பதற்காக உங்களிடம் மன்னிப்பு கோருகிறேன். ஏனென்றால் நான் இப்பொழுது நின்று பிடிக்க மாட்டேன், முந்தி எல்லாவற்றுக்கும் நின்று பிடிப்பேன். இந்த மன்னிப்பை கோரிக்கொண்டு மேரி பினிடா அவர்களுடைய ஆய்வு முறைக்கு ஒரு வகையிலே உதவியவர், இறையியல் கருத்துக்களை மதிப்புக்குரிய பேராசிரியர் விக்டர் பிலேந்திரன் அவர்கள் ஆற்றினார்கள். அடிகளார் உரிய இலக்கிய நோக்கையும் போக்கையும் நான் மேற்பார்வை செய்தேன். அந்த நன்றியாலோ என்னவோ மேரி பினிடா என்னிடம் வந்து நீங்கள் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்டார். உண்மையிலே இந்த பல்கலைக்கழகத்துக்கும் நன்றிக்கும் விட தூரம் கூட, மிக மிக தூரத்திலே அந்த நன்றி இருக்கும். ஆனால் மேரி பினிடா என்னிடம் வந்து கேட்ட பொழுது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் நாங்கள் இப்பொழுது ஓய்வு நிலையிலே பல்கலைக்கழகத்திலே தொடர்பில்லாமல் இருப்பவர்கள். அவருடைய நூலை பார்த்த பொழுது, அவருடைய ஆய்வை நெறிப்படுத்திய பொழுது அவருடைய நல்ல பண்புகளையும் திறமையையும் நான் நன்கு அறிந்தவன். எனக்கும் கிறிஸ்தவ நாகரிகத்துறைக்கும் உள்ள தொடர்பை இங்கே பெருந்தொகையான பெரியவர்கள், வணக்கத்துக்குரியவர்கள், அடியார்கள் இருக்கிறபடியால் சொல்ல வேண்டும். இங்கே பேராசிரியர் பொன் பாலசுந்தரம் பிள்ளை அவர்கள் இருக்கிறார்கள். அவர்தான் இதற்கு பிதாமகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றைந்தாம் ஆண்டு முற்றுமுழுதாக யாழ்ப்பாணம் இடம்பெயர்ந்த பொழுது சாவகச்சேரியிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் நடைபெற்றது. அப்பொழுது அவர் பதில் துணைவேந்தராக பேராசிரியர் பொன் பாலசுந்தரம் பிள்ளை அவர்கள் இருந்தார்கள்.
பல்கலைக்கழகத்தை இயக்க வேண்டும், மூடவிடக்கூடாது, அதை கொண்டிழுக்க வேண்டும் என்கின்ற விதத்திலே பல்கலைக்கழகத்திலே கிறிஸ்தவ நாகரிகத்துறைக்கு அப்பொழுது விரிவுரையாளர்கள் இல்லை. இருந்தவர்கள் ரெண்டு ஒருவரையும் யாழ்ப்பாண குடாநாட்டுக்குள்ளே பிடித்து கொள்ள முடியவில்லை. எனவே இருபது ஆண்டுகள் வரை கிறிஸ்தவ நாகரிகத்துறைக்கு கிறிஸ்தவ தமிழ் இலக்கியங்களை கற்பித்தவன் என்கின்ற வகையிலே என்னை அணுகி அந்த துறைக்கு தலைவராக பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை நியமித்தார். கிறிஸ்தவ நாகரிகத்துறை வரலாற்றில் முதன்முறையாகவும் நான் நினைக்கிறேன் இறுதி முறையாகவும் தலைவராக இருந்த ஒரே ஒரு இந்து நான் தான். எனக்கு இந்த மதக்காழ்ப்பு என்பது என்னுடைய பாதத்திலே என்னுடைய வழி எங்கேயும் இருந்ததில்லை. கிறிஸ்தவ நாகரிகத்துறையில் பரீட்சை நடத்தி அந்த பரீட்சை பெறுபவர்களை எல்லாம் வெளியிட்டு அவற்றை செய்வதற்காக பொன் பாலசுந்தரம் பிள்ளைப்பட்ட துயரம் அவருக்கும் எனக்கும் தான் தெரியும். எவ்வளவோ கஷ்டத்துக்கு மத்தியிலே நாங்கள் அந்த ஆண்டு பரீட்சையை வெளியேற்றினோம். எனவே கிறிஸ்தவ நாகரிகத்துறையோடு இருந்த அந்த அன்பு காரணமாக எங்கள் அன்புக்குரிய மேரி பினிடா அவர்கள் என்னை அழைத்தார்கள். கிறிஸ்தவ நாகரிகத்துறை தலைவராக நான் இருக்கின்ற பொழுது நான் நகைச்சுவையாக அதை எடுத்துக்கொள்கிறேன். ஒரு நாள் மூதவையிலே ஒரு பெரும் பேராசிரியர் இந்த கிறிஸ்தவ நாகரிகத்துறையினுடைய பிரச்சனைகளை பற்றி வருகின்ற பொழுது சொன்னார், சரி ரெஃபரன்ஸ் சிவலிங்கராஜாட்ட கேளுங்கொண்டு ரெஃபரன்ஸ் சிவலிங்கராஜாட்ட கேளுங்கொண்டு துணைவேந்தருக்கு சொன்னார். அவருக்கு ஞாபகம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வைரம் வாய்ந்தவர்களும் இருந்தவர்கள். அந்த சூழலிலே நான் வெற்றிகரமாக இங்கே நான் யாழ்ப்பாணம் வடமராட்சியைச் சேர்ந்தவன், வடமராட்சியிலும் கரவெட்டியைச் சேர்ந்தவன். இந்த எதுக்கும் நின்று பிடிக்கக்கூடிய வல்லமை உள்ளவர் என்ற வகையிலே நான் அதை முகம் கொடுத்தேன். இன்னொரு சுவையான சம்பவம், பேராசிரியர் அன்புக்குரிய எங்களுடைய ஜெபநேசன் அடிகளார் அவர்கள் ஆசிரியராக இருக்கிற காலத்திலிருந்து என்னோடு பழக்கம். நான் என்னுடைய அறிவை வளர்த்து கொள்வதற்கு எனக்கு பெருமளவு உதவியது யாழ்ப்பாண கல்லூரி நூலகம்தான். அவரிடம் நான் போவேன். நான் நகைச்சுவையாக சொல்வது வழக்கம். அங்கே மத்தியான உணவை அந்த ஹாஸ்டல் சாப்பாட்டோடு தருவார். பகடியாக சொல்வேன், என் மெல்ல நான் சைவம் என்றபடியாக அசைவம் பிரச்சனையில் ஒவ்வொரு நாளும் பூசணிக்காய் கறி இருக்கும் என்று நான் பகடியாக சொல்வது வழக்கம். அவரோடு மதிய உணவை உண்டு காலையிலிருந்து மாலை வரை அங்கே இருந்து செய்தேன். அவர் என்னோடு சிநேகமாக இருக்கின்ற பொழுது எங்களுடைய சிரேஷ்ட பொதுவரையில் சொன்னார்களாம், ஃபாதர் ஜெபநேசன் இவரை கூட்டிக் கொண்டு திரிகிறார், இவரையும் கிறிஸ்தவராக்க போகிறார்கள்.
எனக்கு சொன்னார்கள். நான் சொன்னேன், நீங்கள் இப்படி சொல்லுகிறீர்கள், ஆனால் கிறிஸ்தவர்கள் சொல்லுகிறார்களாம் சிவலிங்கராஜா இவரை கூட்டிக் கொண்டு இருக்கிறார், சிவலிங்கராஜா இவரை சைவராக்கப் போகிறார் போல் தெரிகிறது என்று. இவ்வாறு எங்களுடைய பயணம் இந்த இந்து நாகரிகத்துறை கிறிஸ்தவ நாகரிகத்துறை பயணம் இருந்தது. நான் இந்து நாகரிகத்துறையில் கற்பிக்கவில்லை, ஆனால் கிறிஸ்தவ நாகரிகத்துறையில் ஏறத்தாழ இருபது ஆண்டுகள் வரை கிறிஸ்தவ தமிழ் இலக்கியங்களை கற்பித்திருக்கிறேன். இதனாலே எனக்கு கிறிஸ்தவத்தில் மிகுந்த ஈடுபாடு. ஒரு சாதாரண குடிமகன் விவிலியத்தை மேற்கோள் காட்டுகிற அளவுக்கு எனக்கு அடிப்படை அறிவு உண்டு. இந்த வகையிலே நான் எங்கிருந்தாலும் மேரி பிரிட்டாவை வாழ்த்த வர வேண்டும் என்று வந்தேன். ஆசிரியரை அருமையாக செய்தார் பேராசிரியர் முன்னாள் துணைவேந்தர் அவர்கள். இப்பொழுது இங்கே பேராசிரியர் என் அன்புக்குரிய நண்பர் அவர், இப்போ பேராசிரியர் பல்கலைக்கழகத்தில் தானே நம்மளோட நண்பர் சொன்னார், அறுபது பேர் இவருடைய காலத்திலே பேராசிரியர்களாக வந்திருக்கலாம். அறுபது பேர் பேராசிரியர்களாக வந்தது ஒரு பெரிய சாதனை தான். இன்னும் வர வேண்டியவர்களும் இருக்கிறார்கள் என்பதும் அதற்கு அடிக்குறிப்பாக சேர்த்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்பிக் கொள்கிறேன். இந்த வகையிலே எங்களுடைய காலத்திலே இந்த பேராசிரியர் என்றால் அது பெரிய விஷயம். நாங்கள் தமிழ்துறையில்
சயின்ஸ் அண்ட் மெடிக்கல்லாம் கூட.
தம் பேராசிரியர் துணைவேந்தராக இருந்த வித்யானந்தன், கைலாசபதி, சிவத்தம்பி, இந்திரபாலா அப்படியானவர்களை பார்த்தால் எங்களுக்கு ஒரு பயம். அந்த பயத்தாலே நாங்கள் விண்ணப்பிக்காமலே விட்டுவிட்டோம். பிறகுதான் எங்களுக்கு வெளிச்சுது, கிராமங்களில் ஓடி வெளிச்சுது என்று சொல்லி வெளிச்சுது, எல்லாரும் எப்படி பண்ணலாம். இப்பொழுது அவருடைய காலத்திலே பல்வேறு பேராசிரியர்கள் வந்திருக்கிறார்கள். மேரி பிரியர் அவர்கள் ஒரே ஒரு வசனத்தில் சொல்வார், நல்ல பிள்ளை, கல்வியிலே ஆர்வமுடையவர், ஒரு கரவில்லாதவர். அடிக்கடி என்னுடன் வந்து இந்த நூலை பற்றி ஜான் ஜோன்சன் ராஜ்குமார் கூறுவார், இந்த ஞானப்பள்ளு ஒரு சிறந்த இலக்கியம். எங்களுடைய ஃபாதர் பிளேந்திரன் அவர்கள் ஜோசப் பாஸ் சுவாமிகளை பற்றி எழுதினார். நான் எங்களுடைய மாணவர்களுக்கு படிப்பிக்கின்ற பொழுது ஒரு விடயத்தை சொல்வது வழக்கம். போர்த்துக்கேயர் காலத்தை எங்களுடைய இந்துக்கள் கடுமையான காலம், கொடுமையான காலம் என்று கூறியவர்கள் இருக்கிறார்கள், கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் ஒந்த ஒல்லாந்தர் காலத்திலே போர்த்துக்கேயர் காலத்துக்கு தான் கஷ்டமான காலமாக இருந்தது. கிறிஸ்தவர்கள் கஷ்டப்பட்டது சைவர்களால் அல்ல, ஒல்லாந்தர் காலத்தால். எனவே இந்த வரலாறுகளை நான் மாணவர்களுக்கு சொல்வது வழக்கம். தேம்பாவணி, லட்சண யாத்திரிகம் இவற்றை ஊன்றி படித்தவன், எழுத்தண்ணி படித்தவன் என்கின்ற வகையிலே கிறிஸ்தவத்தில் எனக்கு நல்ல ஈடுபாடு. எங்கள் அன்புக்குரிய மேரி பினேரிட்டா நல்ல ஒரு ஆய்வாளர். பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை அவர்கள் சொன்னது போல அவர் மிக விரைவிலே பேராசிரியராக வந்து கிறிஸ்தவ நாகரிகத்துறைக்கு ஒரு பெண் தலைவர், பெண் தலைமைத்துவம் இப்போ உலகத்தில் எல்லா வகையிலும் பெண்ணியம் பற்றி பேசுகிற காலத்திலே நான் நினைக்கிறேன் ஒரு முதல் பெண் தலைவராக அவர் வருவார், வர வேண்டும் என்று நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.